ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். விளக்கே திருவிளக்கே வேந்தன் உடன் பிறப்பே, ஜோதி மணி விளக்கே ஸ்ரீதேவி பொன் விளக்கே, அந்தி விளக்கே அலங்கார நாயகியே, காந்தி விளக்கே காமாட்சி தாயாரே. பசும்பொன் விளக்கு வைத்து பஞ்சு திரை போட்டு குளம் போல் என்னை விட்டு கோலமுடன் ஏற்றி வைத்தேன். ஏற்றினேன் நெய் விளக்கு எந்தன் குடி விளங்க, வைத்தேன் திருவிளக்கு மாளிகையும் தான் விளங்க. மாளிகையில் ஜோதியுள்ள மாதாவை கண்டு மகிழ்ந்தேன் யான். மாங்கல்ய பிச்சை மடிப்பிச்சை தாரும் அம்மா, சந்தான பிச்சையுடன் தனங்களும் தாரும் அம்மா, பெட்டி நிறைய பூஷணங்கள் தாரும் அம்மா, பட்டி நிறைய பால் பசுவை தாரும் அம்மா, கொட்டகை நிறைய குதிரைகளை தாரும் அம்மா, புகழுடம்பை தாரும் அம்மா, பக்கத்தில் நில்லும் அம்மா, அல்லும் பகலும் எந்தன் அண்டையிலே நில்லும் அம்மா. சேவித்து எழுந்திருத்தேன் தேவி வடிவம் கண்டேன், வஜ்ர கிரீடம் கண்டேன், வைடூரிய மேனி கண்டேன், முத்து கொண்டை கண்டேன், முழு பச்சை மாலை கண்டேன், உரிமுடி கண்டேன், தழை மடல் சூடக் கண்டேன், பின்னழகு கண்டேன், பிறை போல நெற்று கண்டேன், சாந்துடன் நெற்றி கண்டேன், தாயார் வடிவம் கண்டேன், கமல திருமுகத்தில் கஸ்தூரி பொட்டும் கண்டேன், மார்பில் பதக்கம் மின்ன மாலை அசையக் கண்டேன், கைவளையல் கலக்கலன கனையாழி மின்னக் கண்டேன், தங்க ஒட்டியானம் தகதகன ஜொலிக்கக் கண்டேன், காலில் சிலம்பு கண்டேன், காலாழி பீலி கண்டேன், மங்கள நாயகியை மனங்குளிரக் கண்டு மகிழ்ந்தேன் அடியான் நான். அன்னையே அருந்துணையே அருகிருந்து பாரும் அம்மா, வந்த வினை அகற்றி மகாபாக்கியம் தாரும் அம்மா, தாயாகும் உந்தன் தாளடியில் சரணமென்றேன், மாதாவே உந்தன் மலரடியில் நான் பணிந்தேன்.